ஐரோப்பா ஆசையால் கொலையில் சிக்கிய இஷாரா விசாரணையில் வெளியான பகீர் தகவல். யாழ் சுன்னாகம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கு இடமாற்றம். 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம் நாடாளுமன்ற விசாரணை குழு கோரும் எதிர்க்கட்சி. கதிர்காமத்தில் உள்ள மர்ம மாளிகையின் உரிமையாளர் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணை. யாழ் உள்ளிட்ட கடல் மார்க்கங்களில் அதிகரிக்கும் குற்ற செயல்கள், தீவிரப்படுத்தப்படும் சோதனைகள். பலமடைந்து வருகிறது மொட்டு கட்சி, நாமல் ராஜபக்ஷ. நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் தீபாவளி வழிபாடு. செவ்வந்திக்கு பாதுகாப்பு வழங்கிய போலீஸ் அதிகாரிகள் மூவருக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். கிளிநொச்சியில் அதிரடி நடவடிக்கை, இஷாராவிற்கு வீடு வழங்கிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது. இன்று முதல் கவர்மெண்ட் பே மூலம் அபராதம் செலுத்தும் வசதி. ஐரோப்பாவுக்கு அனுப்புவதாக கெகல்பத்தர பத்மே கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலேயே சஞ்சீவ கொலையில் இஷாரா செவ்வந்தி ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஐரோப்பிய நாட்டுக்கு செல்வது தனது கனவு என கெகல்பத்தர பத்மேவிடம் தொடர்ந்தும் இஷாரா தெரிவித்து வந்துள்ளார். தன்னை ஐரோப்பாவிற்கு அனுப்புவதாக பத்மே வாக்குறுதி அளித்ததனால் சஞ்சீவவின் கொலைக்கு செய்த உதவிக்காக எந்த பணத்தையும் பெற்றுக் கொள்ளவில்லை என இஷாரா கெகல் பத்தர பத்மேவிடம் குறிப்பிட்டுள்ளார். இஷாரா செவ்வந்திக்கு வாக்குறுதி அளித்ததற்கமைய இஷாராவுடன் கைது செய்யப்பட்டு ஜே.கே. பாயிடம் 65 லட்சம் ரூபாய் கொடுத்த கெகல் பத்தர பத்மே இஷாரா செவ்வந்திக்கு போலி கடவு சீட்டு தயாரித்து ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்ப திட்டமிட்டிருந்ததாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறுவயதிலிருந்தே கெகல் பத்தர பத்மேவுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த இஷாரா தனது வெளிநாட்டு கனவு குறித்து கெகல் பத்தர பத்மேவிடம் தொடர்ந்து கூறி வந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த வாரம் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி தற்போது கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் சஞ்சீவவின் கொலை தொடர்பாக பல உண்மைகளையும் தற்பொழுது வெளிப்படுத்தி வருகின்றார். சட்டவிரோதமான முறையில் பணத்தை சேகரித்து சுன்னாகம் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருவரும் நெடுந்தீவு போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இருப்பினும் அவர்கள் சட்டவிரோதமாக ஈட்டிய பணம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
துறைமுகத்தில் இருந்து பரிசோதிக்கப்படாமல் 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் நாடாளுமன்ற விசாரணை குழு ஒன்று அமைக்குமாறு எதிர்க்கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பான எதிர்க்கட்சியின் கோரிக்கை தற்போது நாடாளுமன்றத்தின் நிகழ்ச்சி நிரலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் யகத் விக்ரமரத்னவின் தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்பான நிலையற்குழு கூடிய போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்திலிருந்து கட்டாய பரிசோதனைக்குட்படுத்தப்பட வேண்டியிருந்த 323 கொள்கலன்களை எதுவித பரிசோதனைகளும் இன்றி சட்டவிரோதமாக துறைமுகத்திலிருந்து வெளியேற்ற அனுமதித்த விவகாரம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு தேவையான பரிந்துரைகளை முன்வைக்க நாடாளுமன்ற விசேட விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த மனு நாடாளுமன்றத்தின் நிகழ்ச்சி நிரலில் 5 நாட்கள் உள்ளடக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதுடன் அதன் பின்னர் நாடாளுமன்ற செயற்பாடுகள் தொடர்பான நிலையற்குழுவின் அனுமதியின் பிரகாரம் நாடாளுமன்ற செயற்பாட்டில் உள்வாங்கப்படும். குறித்த மனு நாடாளுமன்றத்தினால் அங்கீகரிக்கப்படும் பட்சத்தில் அதில் கோரப்பட்டுள்ளவாறான விசேட விசாரணை குழு ஒன்றை அமைக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கு வழங்கப்படும். கதிர்காமம் மாணிக்ககங்கை அருகே அமைந்துள்ள மர்ம மாளிகையின் உரிமையாளர் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளது. குறித்த மாளிகை கடந்த 2007ஆம் ஆண்டு தொடக்கம் நிர்மாணிக்கப்பட்டு வந்த நிலையில் அதற்கான மின் இணைப்பு ஜி ராஜபக்ஷ எனும் பெயரில் பெறப்பட்டிருந்தது. ஜி ராஜபக்ஷ என்பது கோட்டாபய ராஜபக்ஷ என்பதன் சுருக்க பெயர் என்று கருதப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் குறித்த மாளிகைக்கும் தனக்கும் எதுவித தொடர்பும் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் குறித்த மர்ம மாளிகை தற்போதைக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் சுவீகரிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த மர்ம மாளிகையின் உண்மையான உரிமையாளரை தேடி கண்டறியும் வரை விசாரணைகளை முன்னெடுக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளது. தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஏறாவூர் பற்று புல்லுமலை வட்டார பிரதேச சபை உறுப்பினர் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் கட்சியின் சுதந்திரமான செயற்பாட்டிற்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் அச்சுறுத்தல் விடுக்கும் வகையிலான நாசகார செயல் என ஏறாவூர் பற்று பிரதேச சபை உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான நிலாந்தன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் ஏறாவூர் பிரதேச சபை உறுப்பினர் சிவானந்தனின் வீட்டிற்கு நேற்றைய தினம் இரவு இனம் தெரியாத நபர்களினால் தீ வைக்கப்பட்டு வீடு முற்றாக எரிந்துள்ள நிலையில் அதனை நேரில் சென்று பார்வையிட்ட நிலாந்தன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை இன்னமும் நாசகார சதி குழுக்களிடமிருந்து முழுமையாக விடுபடாத நிலையில் நாட்டில் இன்று வரை வன்முறை சம்பவங்கள், துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். தமிழரசுக் கட்சி ஈஸ்டர் தாக்குதல் சம்பவங்கள் உள்ளிட்ட இந்த நாட்டில் நடைபெற்ற பல்வேறு படுகொலை சம்பவங்களுக்கு எதிராக போராடி வரும் அதேவேளை ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடாத்தப்பட்ட பல படுகொலைகள் குறித்து சாட்சியங்களை அரசுக்கு வழங்கியுள்ளது. இதனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். தமிழரசுக் கட்சியின் ஏறாவூர் பற்று பிரதேச புல்லுமலை வட்டார உறுப்பினர் சிவானந்தன் மக்களின் உரிமை பிரச்சினைகள் தொடர்பாக மிகவும் தீவிரமாக செயற்பட்டு வரும் ஒருவர். இவ்வாறான சூழ்நிலைகளில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர்கள் இவருடைய வீட்டிற்கு தீ வைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இது ஒரு நாசகார சதி செயல். எதிர்வரும் காலங்களில் மாகாண சபை தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகியுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள தமிழரசு கட்சியின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்களின் பாதுகாப்பானது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் நாட்டை விட்டு தப்பியோடவும் போதைப்பொருள் உள்ளிட்ட பல்வேறு கடத்தல்களுக்காக அதிகளவில் கடல்வழி மார்க்கங்களை பயன்படுத்துவதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி யாழ்ப்பாணம், சிலாபம், தேவுந்தர உள்ளிட்ட 5 கடல்வழி மார்க்கங்களை குறிவைத்து பாதுகாப்பை பலப்படுத்த பாதுகாப்பு அதிகாரிகள் தீர்மானித்துள்ளனர். குறித்த கடற்பரப்புகளில் கடற்படை மற்றும் விமானப்படை பாதுகாப்பையும் தீவிரப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. படகுகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் ஆட்கடத்தல்கள் மீண்டும் அதிகரித்துள்ள நிலையில் யாழ்ப்பாணம் மற்றும் சிலாபம் கடற்பரப்புகளை இலக்கு வைத்து குறித்த ஆட்கடத்தல் வியாபாரங்கள் அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை இந்தியா மற்றும் இலங்கை இடையே இடம்பெறும் போதைப்பொருள் உள்ளிட்ட கடத்தல்களும் அதிகரித்துள்ளதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுள்ள சஞ்சீவ கொலை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி மற்றும் குழுவினர் படகு மூலம் நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கடல் வழியாக மஞ்சள் மற்றும் இஞ்சி கடத்தலும் அதிகளவில் இடம்பெறுவதாக அண்மையில் செய்திகள் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி கிராம மட்டங்களிலும் பலமடைந்து வருகின்றது. மாகாண சபை தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னரே தேர்தலில் போட்டியிடும் விதம் பற்றி முடிவெடுக்கப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்குரிய வேட்புமனு வழங்கும் போது வேட்பாளர்கள் தொடர்பில் போலீஸ் சான்றிதழ் ஒன்று பெறப்படும். போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்களா என்பது பற்றி ஆராயப்படும். குற்றவாளிகள் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கு கடவுச்சீட்டு செய்து கொடுக்கும் தரப்புகள் பற்றியும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். திட்டமிட்ட குற்றவாளி என கூறப்படும் மத்துகம சான் என்பவரின் நெருங்கிய நண்பர் மற்றும் ஒரு காவல்துறை கான்ஸ்டபிள் உள்ளிட்ட மூவர் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கணேமுள்ள சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்திக்கு தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தியை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியது. அதனைத் தொடர்ந்து அவர் கொழும்பு குற்றப்பிரிவால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
Yazhpanam Palali விமான நிலையம் மீள பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டு இம்மாதத்துடன் 6 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. இந்த காலப்பகுதியில் மொத்தம் 3568 விமான பயணங்கள் நடைபெற்றுள்ளன. அதோடு 1,19,429 பயணிகள் இந்த வானூர்தி நிலையத்தின் வழியாக பயணம் செய்துள்ளனர். கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இஷாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கணேமுள்ள சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்திக்கு குறித்த கொலைக்கு பின்னர் இலங்கையில் பதுங்கியிருந்த இடங்களில் போலீசார் விசேட சோதனை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இஷாரா செவ்வந்தி நேற்றைய தினம் கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியில் இஷாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் ஆண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். தென்மாகாணத்தில் இன்று முதல் கவர்மெண்ட் பே செயலி மூலம் நேரடியாக அபராதம் செலுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை காவல்துறையினர் வெளியிட்ட அறிக்கையில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிமீறல்களுக்காக காவல்துறையினரால் வழங்கப்படும் அபராதங்களை செலுத்துவதற்கு வசதியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வசதி அடுத்த மாதம் வடமாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் 9 மாகாணங்களையும் இந்த திட்டத்திற்குள் உள்ளடக்க திட்டமிட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கவர்மெண்ட் பே செயலி மூலம் தொலைபேசி அல்லது பிற சாதனத்தை பயன்படுத்தி எந்த இடத்திலிருந்தும் எளிதாக பணம் செலுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய இந்த ITJP அறிக்கையிலே, பரிந்துரை அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட விடயம் என்னவென்று சொன்னால், 2022ஆம் ஆண்டு அறகலை போராட்டத்தின் போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உயிரிழந்த போது இந்த அரசாங்கம் 10 மில்லியன் இழப்பீட்டை வழங்கியது. அதை அடிப்படையாக வைத்து, அண்மித்த உதாரணத்தை அடிப்படையாக வைத்து தான் 89ஆம் ஆண்டு அதனுடைய மதிப்பு 4,50,000 என்று மதிப்பிடப்பட்டு தான் அந்த இழப்பீடு கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே 2022ஆம் ஆண்டு ஒரு உயிருக்கு இலங்கை அரசாங்கம் 10 மில்லியன் மதிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீட்டிலே 2 லட்சம் தான் அவர்களுக்கான ஒரு தொகையாக அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்டு வழங்கப்படுகிற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஒப்பீட்டை எப்படி பார்க்கிறீங்க?
அது மட்டுமல்ல, எண்ணிக்கையிலே அல்லது பெறுமதியிலே இவ்வளவு பாரிய இடைவெளி இருக்கிறது மட்டுமல்ல, முதல்ல அப்படியான காணாமலாக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான பொறுப்பை அரசாங்கம் இன்னமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எத்தனையோ ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகள் வெளிவந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு செம்மணி பிரதேசத்திலே ஆட்கள் காணாமல் போனார்கள் என்கின்ற முறைப்பாடு 96ஆம் ஆண்டிலே 300க்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் செய்யப்பட்ட போது 4 பேர் கொண்ட ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையிலே ஒரு அறிக்கை 2003ஆம் ஆண்டு வெளிப்படுத்தப்பட்டது. அதிலே 282 காணாமலாக்கப்பட்ட விடயங்களுக்கு அரச தரப்பு பாதுகாப்பு படையினர் பொறுப்பு என்று இலங்கை அரசாங்கம் நியமித்த ஆணைக்குழுவே சொல்லியிருக்கிறது. ஆனால் எவருக்கும் எந்த இழப்பீடும் வழங்கப்படவில்லை. அதே போல் பரணகம ஆணைக்குழு, கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழு சொன்ன தங்களுடைய ஆணைக்குழுக்கள் சொன்ன பரிந்துரைகளையே இதுவரை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. வெறுமனே இழப்பீட்டுக்கான ஒரு அலுவலகத்தை பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாக நியமித்து விட்டு வெளி உலகத்துக்கு, சர்வதேசத்துக்கு நாங்கள் இழப்பீடுக்கான அலுவலகம் வைத்திருக்கிறோம், அதில் இழப்பீடுகளை கொடுக்கிறோம் என்று பொய் சொல்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அந்த இழப்பீட்டுக்கான அலுவலகத்திலே 5 பேரிலே மூவர் பாதுகாப்பு பின்னணியை கொண்டவர்கள். அப்படி இருந்தால் எப்படியாக சரியான இழப்பீடு வழங்கப்பட முடியும்? ஆகவே முதலிலே அதனை கணக்கிடுதல் அல்லது அதை இந்த அசஸ்மெண்ட், அதனை எப்படி அந்த எண்ணிக்கையை நிர்ணயிப்பது என்பதற்கு முன்னதாக இதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெலிக்கட சிறைச்சாலை படுகொலைகளுக்கு பிறகு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்திலே 34 வழக்குகள் நினைக்கிறேன், 58 எண்ணிக்கையாக இருந்தாலும் 34 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அதிலே ஒரு சில லட்சம் ரூபாய்கள் இழப்பீடாக வழங்கப்பட்ட சம்பவம் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சொன்னதைப் போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உயிரிழந்த போது அவருடைய உயிரினுடைய மதிப்பு இவ்வளவு என்று அரசாங்கம் தானாகவே வழங்கியிருக்கிற பின்னணியிலே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இழப்புகள், அதாவது உயிரிழப்புகளுக்கு இன்னமும் சரியான முறையிலே இழப்பீடுகள் வழங்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களுக்கு தற்காலிகமாக வழங்குகிற கொடுப்பனவு கூட அது வரவு செலவு திட்டத்திலே இந்த வருஷத்துக்கு பெரியதொரு தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த வருஷத்துக்கு இதுவரைக்கும் எவருக்கும் எந்த இழப்பீடும் வழங்கப்படவில்லை, எந்த கொடுப்பனவும் வழங்கப்படவில்லை. இதை குறித்து பல கேள்விகள் கேட்டிருந்தாலும் இன்னமும் எவருக்கும் அது வழங்கப்படவில்லை. மிக சிறிய தொகை 6,000 ரூபாவோ என்னவோ, அது கூட இன்னமும் வழங்கப்படவில்லை. ஆகையினாலே அரசாங்கம் இனத்துவேஷம் இருக்கக்கூடாது, இன நல்லிணக்கம் இருக்க வேண்டும், நாட்டிலே அனைவரும் சமமானவர்கள் என்று வக்காலத்து வாங்குவதற்கு முன்னதாக பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு சரியான முறையிலே நீதி வழங்குகிற செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதை செய்த பிறகுதான் நல்லிணக்கம் ஏற்பட முடியுமா என்பதை குறித்து நாங்கள் ஒரு மாறுத்தரம் சொல்ல முடியும்.
இந்த இழப்பீடுகள் இந்த நடந்த விடயங்களுக்கான பொறுப்பு கூறலை வலியுறுத்துகின்ற போது ஒரு நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என்ற விடயத்தை தான் தொடர்ந்து அரசு தரப்பிலிருந்து அந்த பக்கத்திலிருந்து சொல்லப்படுகின்றது. ஆகவே இப்போ நீங்கள் கூறுவதை போன்று முதலில் பொறுப்பு கூறல் இழப்பீடு என்பது கட்டாயம் பாதிக்கப்பட்ட தரப்பினரை ஆற்றுப்படுத்துவது தேவையான விஷயம். தொடர்ச்சியாக இப்போதும் இந்த புதிய ஆட்சி மாற்றத்துக்கு பின்னரும் தமிழ் தரப்பிலிருந்து பொறுப்பு கூறல் இந்த இழப்பீடு தொடர்பாக வலியுறுத்துவது இன நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்று நம்புகிறீர்களா?
இல்லை, கடைசி வரையும் பாதிக்காது. இன நல்லிணக்கத்தை பாதிப்பது இப்படியான அத்துமீறல்கள், இப்படியான சர்வதேச குற்றங்கள் இழைக்கப்படுதல், இந்த கொலைகள் காணாமலாக்கப்படுதல் போன்ற விடயங்கள் தான் இன நல்லிணக்கத்தை பாதிக்கின்றது. ஆகவே அது நடந்த விடயங்கள், ஏற்கனவே இன நல்லிணக்கத்தை பாதித்திருக்கிற விடயங்கள் சரி கட்டப்பட வேண்டுமாக இருந்தால் அதற்கு சரியான நீதி வழங்கப்பட வேண்டும். அதை செய்யாமல் அடுத்த நிலைக்கு நாங்கள் செல்ல முடியாது. வெறுமனே இதை பற்றி கதைத்தால் இன நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என்று சொல்லுவது கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்.
இந்த ஒரு மூவருக்கு மேல் புதைக்கப்பட்டால் அது மனித புதைகுழி என்ற ஒரு வரையறை இருக்கின்றது. ஐடிஜேபியின் அறிக்கையின்படியும் அதன் ஊடக அறிக்கையின்படியும் உடுப்பிட்டி மாணவர் கல்லூரியிலே 10 பேருக்கு மேலே புதைக்கப்பட்டிருப்பதாக இதிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக வழக்கு தொடர்வதற்கு கூடிய ஏதாவது ஒரு நடவடிக்கை முன்னெடுக்க முடியுமா? இந்த வழக்கை தொடர்ந்து அந்த அகழ்வை செய்வதற்கான நடவடிக்கை எதுவும் செய்ய முடியுமா?
சரியான இடம் தெரியுமாக இருந்தால் அதை குறித்து தகவல் தெரிந்த ஒருவர், இதிலே புதைக்கப்பட்டது எனக்கு தெரியும் என்று சொல்லுகிற ஒருவர் ஒரு முறைப்பாட்டை செய்தால் உடனடியாக அங்கே அகழ்வு பணி நீதிமன்ற மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படும். ஆனால் அது செய்கிற வரைக்கும் நீதிமன்றத்துக்கு எங்கே அகழ்வது என்று தெரியாமல் இருக்கலாம். மற்றது கண்கண்ட சாட்சி அல்லது கண்கண்ட சாட்சியாக இருக்க வேண்டிய அவசியமும் கூட கிடையாது. சரியான அடிப்படையிலே ஒரு சந்தேகத்தை வெளிப்படுத்தி நீதிமன்றத்தைக்கு அப்படியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று நிரூபிக்கக்கூடுமாக இருந்தால் நீதிமன்றத்தின் மூலமாக அகழ்வு பணியை தொடங்கலாம்.
லான்ஸ் கார்பரல் சோமரட்னம் ராஜபக்ச வந்து சர்வதேச விசாரணைக்கு இந்த அரசாங்கம் ஏற்பாடு செய்தால் செம்மணி விவகாரத்தில் மேலும் பல உண்மைகளை கூறுவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஏற்கனவே உலக பொறிமுறைக்குள்ளாக தான் கூறிய விடயங்களிலே சம்பந்தப்பட்டவர் தப்ப வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று ஜனாதிபதிக்கு அவர் ஒரு கடிதம் எழுதிய விடயம் வெளிவந்திருக்கின்றது. இன்று வரை அந்த அரசாங்கம் அந்த விடயத்தில் மௌனமாக இருப்பதை எப்படி பார்க்கிறோம்?
அரசாங்கமுக்கு இப்போ இது ஒரு பெரிய தலையடியாக இருக்கிறது. ஏனென்றால் பாதுகாப்பு தரப்பினர் உடைய ஆதரவோடு தான் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்திருக்கிறது. பிரதி பாதுகாப்பு அமைச்சருடைய பின்புலத்தை பற்றி பாராளுமன்றத்திலே சில விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஆனால் அப்படியான தரப்பினர் கூட இந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஆகவே இப்படியான அரசியல் காரணங்களுக்காக உண்மை வெளிப்படுத்தப்படுவதை இந்த அரசாங்கம் கூட விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. நாங்கள் நேற்று முன்தினம் கூட நான் சொல்லியிருந்தேன், நேபாள் நாட்டுக்கு சென்று துபாய் நாட்டிலே இருந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்களையும் இங்கு கொலை செய்து தப்பிச் சென்றவர்களை எல்லாம் அழைத்து வர முடிகிற இந்த அரசாங்கத்தினாலே தங்களோடு கூட நிற்கிற இனப்படுகொலையாளிகளை இங்கே பாரிய குற்றங்களை இழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு அவர்களுக்கு திராணி இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே அதுதான் சொல்கிறோம், இந்த அரசாங்கம் எவ்வளவுதான் வாய்கிழிய கத்தினாலும் நாங்கள் இனத்துவேஷமற்றவர்கள் என்று சொன்னாலும் சரி, இனத்துவேஷமற்றவர்களாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இனத்துவேஷத்தினாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நீதி செய்யாமல் நாடு முன்னோக்கி செல்ல முடியாது. நல்லிணக்கத்திலேயோ ஏன் பொருளாதாரத்தில் கூட மீளல முடியாது என்கின்ற உண்மை அரசாங்கத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும்.